பான் கார்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு மக்களே, காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. மத்திய அரசின் உறுதியான ஆர்டர், இதை உடனே செக் பண்ணிக்கோங்க. ஆதார் எண்ணுடன் பேன் எண்ணை இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிறது. இன்னுமே இருந்தாலும் பலர் தங்களுடைய பேன் எண்ணையும் ஆதார் எண்ணையும் இணைக்காமல் இருக்கிறார்கள். இந்த ஒரு நிலையில்தான் வரும் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் ஆதார் பேன் இணைப்பை செய்து முடிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பேன் எண் என்பது நமது முக்கிய அடையாள ஆவணங்களில் ஒன்றாகும். குறிப்பாக நமது நிதி சார்ந்த பரிவர்த்தனைகள் அனைத்தும் நம்முடைய பேன் எண்ணுடன் தான் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் ஆதாருடன் பேன் எண்ணை இணைப்பதற்கான காலக்கெடு டிசம்பர் 31ஆம் தேதி என நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அரசு சார்பில் கடந்த ஆண்டே இதனை இலவசமாக இணைப்பதற்கான காலக்கெடு முடிவடைந்து விட்டது. தற்போது பேன் எண்ணுடன் ஆதாரை இணைப்பதற்கு அபராதம் செலுத்த வேண்டும். அவ்வாறு அபராதம் செலுத்திய பேன் எண்ணையும் ஆதார் எண்ணையும் இணைக்கும் காலக்கெடு டிசம்பர் 31ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேதிக்குள் ஆதார் அட்டையும் பேன் எண்ணையும் இணைக்காவிட்டால் பேன் கார்டு செயலிழந்துவிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இதுவரைக்கும் பேன் எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைக்காதவர்களுக்கு வரும் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் அதனை இணைத்து விட வேண்டும் என வருமான வரித்துறை அலுவலகம் அறிவித்துள்ளது மக்களே. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிதி ரீதியான பரிவர்த்தனைகளில் சிக்கல் ஏற்படும் மக்களே, வருமான வரித்துறை அலுவலகம் வாயிலாகவே பேன் எண்ணுடன் ஆதாரை இணைத்து விட முடியும். இதற்கு முதலில் வருமான வரி கணக்கு தாக்கல் பயன்படுத்தும் www.incometaxgovernment.in என்ற இணையதளத்திற்குள் செல்ல வேண்டும். அடுத்ததா ஹோம் பேஜில் அங்கே போயிட்ட பிறகு லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்து பேன் மற்றும் ஆதார் கார்டு எண்களை பதிவிட வேண்டும். ஏற்கனவே உங்களின் பேன் மற்றும் ஆதார் எண்கள் இணைக்கப்பட்டிருந்தால் your PAN is already linked to அப்படின்ற மாதிரி வரும். ஆனால் உங்களுடைய பேன் இணைக்கப்படவில்லை என்றால் PAN not linked with Aadhaar அப்படின்ற மாதிரி காட்டும். அதில் லிங்க் ஆதார் என்பதை கிளிக் செய்து அபராதம் செலுத்தி ஆதார் பேன் எண்ணையும் இணைக்கலாம் மக்களே. இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிய நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.